Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம ஆலோசனை கொடுக்கப்படுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம இந்த டெலிவரி பர்சன்டேஜ் தான் பார்த்துட்டு இருந்தோம். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு கிடைச்ச அடுத்த ஒரு பங்கு வந்து Piramal Pharma. இதில் ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இவனோட பிஇ வந்து மைனஸ் ஃபைவ் ஃபார்ட்டியில் இருக்குது. Price to book two point seven two point செவனில் இருக்குது. இப்போ இவனுடைய ஃபினான்ஷியல்ஸை நம்ம பார்த்துருவோம். ஆனுவலைஸ்டாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க த்ரீ தௌசண்ட் க்ரோர்ஸ் ரெவென்யூ எடுத்துடுறான். அது வந்து இப்போ இரநூறு முந்நூறுன்னு போட்டு கூடி போன வருஷம் போன டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவோட கம்பேர் பண்ணும்போது நானூறு கோடி ரூபா ரெவென்யூ கூட எடுத்துருக்குறாங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கிருச்சு. நெட் ப்ராஃபிட் கீழே இறங்கியிருக்கு. ஐநூற்றி எழுபத்தி ஒன்று, முந்நூற்றி நாற்பத்தி மூணு, அறுபத்தி ஒம்போதுன்னு இப்படி கீழே இறங்கியிருக்கு. சரி, இப்படித்தான் பண்ணுறானான்னு பார்த்து குவார்ட்டர்லியில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவன் எடுத்த இந்த நாற்பத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா நெட் ப்ராஃபிட்டை குவார்ட்டர்லியில் வந்து ஃபஸ்ட்டு குவார்ட்டர் ஜூனில் வந்து மைனஸ் தேர்ட்டி த்ரீ போயிட்டு செகண்ட் குவார்ட்டரில் எழுபத்தி ஏழும் தேர்ட் குவார்ட்டரில் டிசம்பர் குவார்ட்டரில் பார்த்தோம்னாக்க செவன்ட்டி ஃபோரும் வந்திருக்கு. அப்போ அதில் இருந்த ஒரு மொத்த நெட் ப்ராஃபிட்டையும் இதில் ஒரு குவார்ட்டரில் எடுத்துருக்கிறான். அப்போ இது மேலே ஏற போகுதா இல்லையாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் ரிசல்ட்டு ஜிக்ஸாக்காக இருக்குன்னு மாத்திரம் நம்ம புரிஞ்சுக்கலாம். Cash flow, net cash flow வந்து பார்த்தோம்னாக்க இப்போ பாயிண்ட் செவன்ட்டி த்ரீயில் இருக்குது. போன தடவை காட்டிலும் இந்த தடவை ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆமாம், நெட் கேஷ் ஃப்ளோ வந்து போன தடவை காட்டிலும் இந்த தடவை இன்னும் கொஞ்சம் மைனஸில் எக்ஸ்ட்ராவாக தான் போயிருக்கு. ஆனால் இவனுக்கு ஆப்ரேட்டிங் நெட் இது வந்து ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் பாசிட்டிவாக இருக்குது. அதிலிருந்து இன்வெஸ்டிங்க்கும் திருப்பி விட்டுருக்குறாங்க, அது மைனஸில் போயிருக்கு. ஃபினான்சிங்கில் வந்து ப்ளஸில் இருக்குது. பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டோட்டல் ஷேர் ஹோல்டிங் ஃபண்டு வந்து ஐயாயிரத்தி இரநூறு கோடி ரூபா இருக்குது. இது போன தடவையை காட்டிலும் இரநூறு கோடி ரூபா கூட. ரேஷியோவை பார்த்தோம் அப்படின்னா புக் வேல்யூ நாற்பத்தி நாலு ரூபா, இது போன தடவை காட்டிலும் ரெண்டு ரூபா கூட போயிருக்கு. ஆனால் ஆர்ஓஇ ஆர்ஓசிஇ பார்த்தோம்னா பத்து பர்சன்ட்டுக்கு கம்மியாக தான் இருக்குது. ஆர்ஓஇ ஆர்ஓசிஇலாம் அப்படியே அதுவும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைஞ்சிக்கிட்டே தான் வந்திருக்கே தவிர்த்து கூடலை. டெப்ட் வந்து குறைஞ்சிருக்கு point zero three. Total equity பார்த்தோம்னா குறையில, கூடியிருக்கு. போன தடவை பாயிண்ட் ஜீரோ டூ, ஆமாம் பாயிண்ட் டூ இருந்திருக்கு. இந்த தடவை பாயிண்ட் த்ரீயில் இருக்குது, ஜீரோ பாயிண்ட் த்ரீயில் இருக்குது. ஸோ இப்போ இது கொஞ்சம் கூடியிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இவனுடைய டெக்னிக்கல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா கொஞ்சமாக பார்டராக பாசிட்டிவ் புல்லிஷ் சைடு இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு பீக் புல்லிஷ் சைடுன்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த இதுக்கு வந்து பை ரேட்டிங் வந்து கன்சஸில் வந்து பார்த்தோம்னா பை ரேட்டிங்கை தான் கொடுத்து வச்சுருக்கிறாங்க. கன்சஸில் வந்து பை ரேட்டிங்கை கொடுத்து வச்சுருக்கிறாங்க.
இதில் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கன்சஸில் வந்து பை ரேட்டிங் கொடுத்து வச்சுருக்கிறாங்க. சரியா? பை ரேட்டிங் கொடுத்து வச்சுருக்கிறாங்க. இப்போ இவனோட இதில் வந்து இந்த ஷேர் ஹோல்டர்ஸ் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் பார்த்தோம்னாக்க எஃப்ஐ இது வந்து ப்ரமோட்டர்ஸ் வந்து அதே லெவல் அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அன்பிளெஜ்டாக தான் இருக்குது. ஆனால் எஃப்ஐஐஎஸ் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறக்கிட்டு இப்போ ஸ்டாண்ட் ஸ்டில் கிட்டத்தட்ட அதே லெவலில் இருக்கிறாங்க. நம்ம எம்எஃப் வந்து நல்லா ஏற்றி வச்சுருக்கிறாங்க. போன தடவை three point two three point eight இருந்தது, இப்போ சிக்ஸ் பாயிண்ட் டுவெண்ட்டி எயிட் இருக்குது. அப்படின்னா என்ன, கிட்டத்தட்ட மூணு பாயிண்ட்டு மேலே ஏற்றிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, முப்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தொன்னுன்னு கொஞ்சமாக ஏற்றி வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ ரெண்டு பேருமே ஏற்றி வச்சுருக்கிறாங்க. ஏற்றி வச்சுட்டு இவனோட இதில் நம்ம பார்த்தா இங்கேயும் வந்து பை ரேட்டிங்கில் தான் இருக்குது. நமக்கு சொ வந்து தெரிஞ்ச மா இது பார்த்த மாதிரி பிஇ ரேஷியோ மைனஸ் ஃபைவ்ல இருக்குது. இதெல்லாம் வந்து நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. டெலிவரி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், டெலிவரி பார்த்தோம்னா டெலிவரி பர்சன்டேஜ் இங்கேருந்து எவ்வளோ தூரம் ஒரே குச்சி இன்றைக்கி ஒரு நாளைக்கு டெலிவரி பர்சன்டேஜ் இருக்குது. டெலிவரியோட ஆஸ்பெக்டில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஃபோர் மில்லியன் SHARES வந்து டெலிவரி எடுத்திருக்கிறாங்க. இதை பார்த்தோம்னா இதுக்கு இதுக்கெல்லாம் ரெண்டு மூணு நாள் இந்த ஒரு வாரத்தில் டெலிவரியோட பர்சன்டேஜ் எப்படி ஏறி இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து ஆரம்பிக்குது, இருபது பிப்ரவரியிலேருந்து வச்சுக்குவோம். இருபது பிப்ரவரியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இன்னைக்கு டெலிவரி பர்சன்டேஜ் கூட எடுத்திருக்கிறாங்க. இப்போ இதே மாதிரி தான் இங்கேயும் இந்த இந்த இடத்துலையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூட எடுத்திருக்கிறாங்க, அப்படியே கீழே இறங்கியிருக்கு. அதை மாதிரி பார்க்கும்போது இங்கே வந்து இது பெரிய அந்த அங்கே வந்து அப்படியே இம்பேக்ட் இருந்துகிட்டு இருக்கு. இது வந்து வீக்லி ட்ரெண்டில் இருக்குது. இப்போ இதில் இருக்கக்கூடிய கோடை பூரா அழிக்கலாம் நம்ம, ஆனால் மனசில் வச்சுக்குவோம். இது வீக்லி ட்ரெண்டில் இருக்குது. இந்த வீக்லி ட்ரெண்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இங்கேருந்து ஸ்டாக்கு கீழே இறங்கிட்டு திருப்பி இப்படி ஏற ஆரம்பிக்குது. இதை ரெண்டு விதமாக நம்ம பர்சீவ் பண்ணலாம். ஒன்று, டவுன் ட்ரெண்டு ப்ரெசிஸ்ட் ஆக போகுது, அதனால பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டோட திரும்புறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா பாயிண்ட் செவன்ட்டி எயிட்டோட திரும்புறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிறது இப்போ இருக்கக்கூடிய ஹை வேல்யூ தான், கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பத்தி நாலு கிட்டக்க இருக்குது. நூற்றி நூற்றி நாற்பத்தி நாலு கிட்டக்க இருக்குது. பாயிண்ட் செவன்ட்டி எயிட்டுங்கிறது நூற்றி அறுபத்தி ஏழு கிட்டக்க இருக்குது. அப்போ இது டவுன் ட்ரெண்டாக இல்லையாங்கிறது இவங்க திரும்புகிற இடத்துல தான் நமக்கு தெரிய போகுது. இவன் இங்கிட்டோடைய இப்போ சிக்ஸ் ஒன்னோடைய திரும்பினாலும் சரி, இல்லை செவன்ட்டி எயிட்டோட திரும்பினாலும் சரி. அடுத்த ஒரு பெர்செப்ஷன் என்னன்னாக்க, இந்த பிவோட் பாயிண்ட்டை கீழே அப்படி தொட்டுட்டு மேலே ஏற போகிறானா அப்படிங்கிறது அடுத்த கொஸ்டின். இந்த பிவோட் பாயிண்ட்டை தொட்டுட்டு அப்படியே கீழே உடைச்சான்னு வச்சுக்குவோமே, ஒன்று இங்கே வரைக்கும் இறங்கலாம், எது வரைக்கும் நூற்றி நாலு. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட எண்பது ப இது வந்து தொண்ணூற்றி மூணு வரைக்கும் பாயிண்ட் டுவெண்ட்டி த்ரீல இருக்குது. அந்த தொண்ணூற்றி மூணு வரைக்கும் இறங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இந்த சைடு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி அஞ்சு எழுபத்தாறு வரைக்கும் இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்போ டவுன் ட்ரெண்டை ஃபார்ம் ஆகி அப்படி வந்துட்டு திருப்பி இந்த பிவோட் பாயிண்ட்டை ரீட்ரேஸ் ஆகும்போது பிவோட் பாயிண்ட்டை உடைக்க மாட்டாமல் கீழே வந்தான்னா அதை வேணால் ஒரு பாத்து போடலாம். எப்போ டவுன் ட்ரெண்ட் ஆகும்? இங்கேருந்து இப்படி வருது, வந்துட்டு அப்படியே இப்படி வந்துட்டு திருப்பி இப்படி போயிட்டு இப்படி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. உடைக்க மாட்டாமல் வந்துச்சுனாக்க இதில் எங்கே வேணாலும் இறங்கலாம், எவ்வளோ தூரம் வேணாலும் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாமல் இதை நான் அழிச்சிடுறேன். அப்படி இல்லாமல் பேத்தில் இப்படியே வந்துட்டு இப்படி வந்துட்டு திருப்பி இப்படி மேலே ஏறினான்னா பாயிண்ட் செவன்ட்டி எயிட்டு. இதில் ஒரு சின்ன இப்படி கரெக்ஷன் எடுத்தாலோ எடுக்காமலோ போனா அப்படின்னு சொன்னால் இந்த இடம் டூ பாயிண்ட் இது இரநூத்தி நாற்பத்தஞ்சு ஒன்று, அப்புறம் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ஒன்று, இப்படியும் போகலாம். ஸோ இப்போ எப்படி போக போகிறாங்கிறது நமக்கு தெரியல, பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். இதில் நமக்கு என்ன ரிஸ்க் இருக்குது, நம்மளோட ப்ரிடிக்ஷன்ஸ்லாம் வந்து ப்ரிடிக்ஷன் சொல்லக்கூடாது. இது நம்ம எதிர்பார்க்கிற இடத்துல வந்து என்னென்னலாம் ரிஸ்க் இருக்குதுன்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம ஃபோர்த் வீக்கில் இருக்கோம், பிப்ரவரி மாதம் ஃபோர்த் வீக்கில் இருக்கிறோம். அதுக்கு அடுத்த மார்ச் மாதம் ஃபினான்ஷியல் இயர் க்ளோசிங்கிறதுனால கீழே போகலதா மேலே போகுதாங்கிறது நம்மளால் கணிக்க முடியாமல் தான் இருக்கும். நம்ம பார்த்து சுதாரணமாக கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு எடுத்தோம்னா எல்லாமே நல்லாயிருக்கும். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே.